பழனியில் ஸ்ரீநேசா என்ற பெயரில் தனியார் தொண்டு நிறுவனம் நடத்தி கோடிக்கணக்கில் பண மோசடி செய்த கணவன் மனைவி சென்னையில் வைத்து கைது செய்யப்பட்டனர். பழனியை சேர்ந்தவர் செந்தில்குமார், இவரது மனைவி ஜெயந்தி, செந்தில்குமாரின் மைத்துனர் சக்திவேல். இவர்கள் கூட்டாக சேர்ந்து ஸ்ரீநேசா என்ற தொண்டு நிறுவனத்தை பழனியில் தொடங்கினர். ஸ்ரீநேசா தொண்டு நிறுவனத்தின் அட்மினாக சக்திவேல் செயல்பட்டு வந்துள்ளார். நிறுவன தலைவராக செந்தில்குமார் இருந்துள்ளார். இவர்களது தொண்டு நிறுவனத்தின் மூலமாக பெண்களின் வளர்ச்சிக்காக தொழில் சார்ந்த சேவை செய்து வருவதாகவும், வால்பாறையில் அரசின் உதவியுடன் உண்டு உறைவிட பள்ளி நடத்தி வருவதாகவும், கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பராமரித்து வருவதாகவும் தெரிவித்து பொதுமக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தியுள்ளனர். மேலும் தனது தொண்டு நிறுவனத்தில் வைப்பு தொகையாக பணம் கொடுத்தால் அதற்கு மாதம் 2% வட்டி தருவதாக பொதுமக்களிடம் ஏஜென்ட்டுகள் மூலமாக ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். தொண்டு நிறுவனம் நடத்தி சேவை செய்து வருவதால் மோசடி செய்ய மாட்டார்கள் என ஏஜென்ட்டுகள் நம்பிக்கை வார்த்தை கொடுத்துள்ளனர். இதனை நம்பி சென்னை, காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை, திண்டுக்கல், கோவை மற்றும் திருப்பூர் என பல மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் ஏஜென்ட்டுகள் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாயை வைப்பு தொகையாக செலுத்தியுள்ளனர். மேலும் பொதுமக்களிடம் இருந்து பெறக்கூடிய பணத்திற்கு ஏற்றவாறு 20 மற்றும் 50,000 ரூபாய் மதிப்புள்ள அரசு முத்திரை தாளை செந்தில்குமார் கொடுத்துள்ளார். பணம் முதலீடு செய்தவர்களுக்கு 6 மாதம் வட்டி தொகையை கொடுத்து வந்துள்ளனர். பின் வட்டி தொகை நிறுத்தப்பட்டுள்ளது. முதலீடு செய்த நபர்களுக்கு கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக வட்டி பணம் கொடுக்கப்படவில்லை. மேலும் செந்தில்குமார், அவரது மனைவி ஜெயந்தி, மைத்துனர் சக்திவேல் ஆகியோரது செல்போன் எண்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. பழனியில் செயல்பட்டு வந்த அறக்கட்டளை நிறுவனமும் மூடப்பட்டுள்ளது. பணம் டெபாசிட் செய்து ஏமாந்த ஏராளமானோர் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப்பிடம் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளான செந்தில்குமார், ஜெயந்தி, சக்திவேல் உள்ளிட்டோரை தேடி வந்தனர். இந்நிலையில் சென்னையில் பதுங்கியிருந்த செந்தில்குமார், ஜெயந்தியை மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் சென்னையில் வைத்து கைது செய்து திண்டுக்கல் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் மதுரையில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்றனர். இவர்கள் சுமார் 6 கோடி ரூபாய் வரை பொதுமக்களிடம் பணம் பெற்று ஏமாற்றியதாக கூறப்படுகிறது.